Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளாக சுலபமாக செய்யக்கூடிய ஒரு Dessert Recipe தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அரை லிட்டர் அளவு பால் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக பால் மட்டும் ஒரு பவுலில் ஒரு அரை டம்ளர் மட்டும் எடுத்து வச்சுட்டு மற்ற பால் எல்லாத்தையும் இதில் சேர்த்து நம்ம தண்ணி சேர்க்காம காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பால் நல்லா காஞ்சிருச்சு. ரெண்டு ஏலக்காவும் கொஞ்சமாக ஆப்ஷனல் தான் குங்குமப்பூ, இது ரெண்டையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. தண்ணி நம்ம சேர்க்கலை பாலில். இதில் வந்து கடையில் நம்மளுக்கு கஸ்டர்ட் பவுடர்னு கிடைக்கும். இது வந்து நாற்பது ரூபா இருக்கும். நூறு கிராம் அளவு இந்த மாதிரி பேக்கெட்டில் இருக்கும். இது வந்து மூணு ஸ்பூன் அளவு நம்ம எடுத்து வச்ச பாலில் வந்து சேர்த்துக்கலாம். இதை நம்ம டைரெக்டாக பாலில் சேர்க்கும் போது கட்டி ஆயிரும். அதுக்காக தான் தனியாக நம்ம பால் எடுத்து இதை கரைச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் அதில் சேர்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். ஈஸியாகவே கரைஞ்சிரும் கரைச்சி விட்டிங்கன்னா. இப்போ பால் கொதிச்சது கொதிச்சு வந்துருச்சு. அதில் வந்து நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க இந்த மிக்ஸை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸை வந்து இதில் சேர்த்துடலாம். இது வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் வந்து இருக்குது. இதில் நீங்கள் வேணும்னா ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து கொஞ்சம் திக்காயிட்டே இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்ட மாதிரி நல்லா திக்காயிரும். அதனால் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே திக்காக இந்த மாதிரி வந்துடும். அவ்வளோதான். கொதிச்சு வந்து இந்த மாதிரி திக்காகி ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் இதுக்கு வேலை. நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக மேங்கோ வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம், இல்லை மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸும் சேர்த்துக்கலாம். இப்போ மேங்கோ சீசன்றனால இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டெசர்ட் ஐட்டம். அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு ஒரு பவுலில் வந்து சர்வ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ஸ்பெஷலாக இது ரொம்ப பிடிக்கும். நிறைய ஃப்ரூட்ஸ் சேர்த்து கொடுக்கும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதில் உங்களுக்கு டெக்கரேஷனுக்காக நான் கொஞ்சம் மேங்கோ பல்ப்பு வந்து மேலே வந்து சேர்க்குறேன். நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸ் வேணால் ஆட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் அரைச்சி கூட சேர்க்கலாம் மேங்கோ. கொஞ்சம் நட்ஸு போட்டுட்ருக்கேன். அவ்வளோதான், சிம்பிளாக ஜில்லுன்னு ஒரு டெசர்ட் ஐட்டம் ரெடி ஆயிருச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.